இந்த பாடப்புத்தகத்தில் 24வது பாடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாடத்திலே திருக்குறளின் சில முக்கிய பகுதிகளின் சுருக்கம், அதை ஒட்டிய சில சிந்தனைகள் பார்ட் என்று மூன்றாவது பார்ட்டை அருமையாக சொல்லியிருக்கிறார். அதிலும் அருமையான ஒரு திருக்குறளை சொல்லியிருக்கிறார். இந்த திருக்குறளை கற்றவது இந்த கலியுக காலத்திலே கற்றவர் முதல் இறக்கின்ற வரை இந்த திருக்குறளை தெரியாதவர் யாரும் படிக்க முடியாது, பகுத்தறிவு பகலவனாக ஆகியிருக்க முடியாது. அப்படிப்பட்ட குறள் என்னவென்றால், அருமையான குறள், மொழி, மதம் மற்றும் நாட்டு எல்லைகளாலே நாம் பிரிந்து இருக்கின்றோம். அதை குறையும் நீங்க வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டுமானால் இந்த குறளில் உள்ளது போல்தான் இருக்க வேண்டும். அப்பா கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்கு அதற்கு தக. இந்த குறளில் இருப்பது போல் ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டும் என்ற உன்னத கருத்தை திருவள்ளுவர் அப்பொழுதே சொல்லியிருக்கின்றார். அப்ப இக்குறளில் ஒவ்வொரு சொல்லும் முக்கியமானவை, ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு பதமும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் முக்கியமான தத்துவத்தை தரக்கூடியதல்லவா? கற்க கசடற, நாம் கற்கும் கல்வியில் தவறுகள் இருக்கக்கூடாது. தவறான கல்வி பல இடையூறுகளை கொடுக்கும். அதுபோல் நாம் செய்கின்ற தொழில் என்று சொல்லப்படுகின்ற இந்த நீர்ப்பயிற்சியில் கூட தவறு என்பது ஏற்படாத அளவிற்கு நாம் இந்த நீர்ப்பயிற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் தவறுகள் ஏற்பட்டால் உடல் உபாதைகளை தன் உடல்தான் சந்திக்கும் என்பதை நீங்களும் உணர வேண்டும். அடியேன் உணர்ந்து கொண்டேன். கற்பவை, நாம் கற்றுக்கொண்டு இருப்பவை நீண்ட காலத்திற்கு உபயோகப்படுமா, அவை நிலைக்குமா என்று யோசித்து கற்க வேண்டும். அப்படி கற்கக்கூடியதுதான் என்னவென்றால், இந்த உலகில் அனைத்திலும் விட நோய் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டுமானால் ஒவ்வொரு மனிதனும் இந்த உள் தூய்மை நீர்ப்பயிற்சியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உன்னத கருத்தை இந்த திருக்குறள் நமக்கு பதிவு செய்கிறது அல்லவா? அந்த பதிவை உணர்ந்து அடியேன் உங்களுக்கு உரைக்கிறேன். கற்ற பின் நிற்க அதற்கு தக. கற்றுவிட்டால் மட்டும் போதாது, அவ்வாறே நடந்து கொள்ள வேண்டும். நாம் படித்த பிறகு அக்கல்வியை வாழ்வில் உபயோகிக்கின்றோமோ என்பது மிக பெரிய கேள்வி. தாம் படித்ததை மனித வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உபயோகப்படுத்துபவர் நம்மில் வெகு சிலர் என்பதை நமக்கே தெரியும். ஆனால் அதேபோல் இந்த நீர்ப்பயிற்சியை கற்றுக்கொண்டு நாமளும் மற்றவர்களுக்கு பயனுள்ள வாழ்க்கையாக இருந்து நீர்ப்பயிற்சியாளனாக இருந்து நாம் அனைவருக்கும் இந்த நீர்ப்பயிற்சியை கற்றுக் கொடுக்க வேண்டும். தன்னை போல அவர்களும் நோய் இல்லாமல் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற உன்னத கருத்தை இந்த திருக்குறள் அருமையாக நமக்கு பதிவு செய்கிறது.
சுருங்க கூறினால், தவறான கல்வி மனித வாழ்க்கையை முன்னேற்றத்தை கல்வியும் தடைப்பட வேண்டியவை. தவறான கல்வியை நாம் கற்றோமானால் நாம் தவறான பாதையில் சென்று விடுவோம். அந்த தவறுகளை திருத்தி நல்ல கல்வி கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்பது போல் நாம் நடந்தால் போதும், வாழ்க்கையில் நம்மை அனைத்தும் சாதனையாளனாக மாற்றிவிடும். அப்படிப்பட்ட இந்த நீர்ப்பயிற்சியை நாம் அனைவரும் கற்றுக்கொண்டு அனைவரும் சாதனை பல புரிந்து இந்த பூமியில் நிலைத்து எதிர்காலத்தில் விண்வெளி நோக்கி சென்று பயணம் செய்து விண்வெளியிலும் இந்த மனித சமுதாயம் வாயும் என்ற உன்னத கருத்தை அடிய நேரத்திலே பதிவு செய்து இந்த பதிவிலிருந்து அடியேன் விடைபெற்று என் இனியன் ஐயாவிற்கு நன்றியை கூறியும் வணக்கத்தை கூறியும் அடியேன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய வணக்கம்.